கிடந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், கிடந்தே எழுந்து படர்ந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், பசியோடு பிணி அடர்ந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், அந்த அந்தகனார் தொடர்ந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், பிணை சொல் இல்லையே. எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். என்னால் ஒரு நன்னாள் ராஜராஜ சோழன் சதய திருநாள் இன்றைய திருநாள். இன்றைய நாள் நமக்கு மணிவிழா என்று அன்பர்கள் எல்லாம் விழா எடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த விழாவின் மூலமாக சமயத்துக்கோ மக்களுக்கோ ஏதேனும் பயன் உண்டாகுமாயின் அது பயன்பாட்டுக்குரியதாக இருக்க வேண்டும் என்று கருதி முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் முந்நூற்றி அறுபத்தைந்து நூல்கள் வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளை ஏற்றுக்கொண்டு இதில் செய்யப்பட்டோம். அத்துடன் மனித வாழ்க்கை நிலையில்லாதது. நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்கால் என்னே வழுத்தாதது எம்பிரான் மன்று. அதனால் மகா சன்னிதானம் அவர்கள் குடமுழுக்கு விழா சில கோயில்களில் கேட்ட போதெல்லாம் அவர் வந்து செய்வார் என்று நம்மை கை காட்டினார்கள். அது பல வருடங்கள் செய்யாத கோயில்களாக இருந்ததெல்லாம் அவசரம் அவசரமாக, ஏனென்றால் அதை அந்த கொரோனா காலத்தில் பலருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்தது. அதனால் அந்த வேலைவாய்ப்பு இழந்தவர்களுக்கு நம்மால் முடிந்தது ஒரு பொருளாதார வகையில் உதவி செய்தது மாதிரியும் இருக்கும், அதே வகையில் வேலை செய்தது மாதிரியும் இருக்கும் என்கின்ற நோக்கத்திலே தான் செய்தோம். இரண்டாவது, மகா சன்னிதானம் அவர்கள் சேர்த்து வைத்தார்கள், இவர் வானம் எடுத்து வாரி செலவு பண்ணுறார் என்று பலர் நினைத்தார்கள். அவர்கள் வைத்த ஒரு பைசா கூட நான் இன்னும் செலவு செய்யலை. அவர் வைத்தது அப்படியே தான் இருக்கிறது.
அன்பர்களை கொண்டு இந்த திருப்பணிகள் எல்லாம் செய்யப்பட்டது. மகா சன்னிதானம் அவர்கள் ஒரு முறை பேசிக்கொண்டிருந்த போது நான் சிவாலயம் இல்லாத ஊரில் சாப்பிட மாட்டார் என்று அந்த அடிகளுடைய வரலாற்றை, செப்பறை சாமிகளினுடைய வரலாற்றை பேசி கொண்டிருந்தேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், எங்கள் ஊர்லேயே சிவாலயம் இல்லைப்பா அப்படின்றது. அந்த செப்பர சாமிகள் இலங்கையிலிருந்து காசி வரைக்கும் நடந்தே சென்றவர்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் இரவு தங்கி அங்கே பூஜை செய்வார். காலையில் சிவாலயம் தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் சாப்பிடுவார். ஒரு ஊரில் அது மாதிரி போய் தங்கி பூஜை பண்ணும்போது பூஜை முடிச்சிட்டார், சாப்பிடுவாங்கன்னு அவங்க கூப்பிட்டோடனே கோயில் எங்கே இருக்குது, போயிட்டு வந்து தான் சாப்பிடுவேன்னு சொன்னார். இந்த ஊரில் கோயில் இல்லைன்னொடனே தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு பூஜையை கட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டார். அடுத்த ஊருக்கு போயிட்டார். அதை சொன்ன உடனே எங்கள் ஊரில் கோயில் கட்ட வேண்டும் என்று சன்னிதானம் இடம் கொடுத்தா யாரையாவது பிடிச்சி செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே தன்னுடைய வீட்டையே அவர்கள் கொடுத்து இதில் கட்டலாமா பாரு அப்படின்னா, முதல்ல சொக்கநாதர் கோயிலை தான் கட்ட வேண்டும் என்று நினைத்தோம். அவர்கள் வீடு மேற்கு பார்த்த வீடாக இருந்ததினால் வைத்தியநாத சாமியே அங்கே எழுந்தருள வைத்து அந்த கோயிலை கிராமத்திலே செய்தது. அவர்களுடைய நினைவு அன்றைக்கு அது ஒன்று நிறைவேறியது. இன்னும் அவர்களுடைய கனவு ஒன்று நிறைவேறாமல் இருப்பது நடராஜா கோயில் முன்னாடி ஒரு மண்டபம் போடணும்னு. அதுக்கு ஆறாவது ஆள் பிடிப்பா அப்படின்னுது. ஒரே நாளில் மூணு கோடி ரூபா வசூலாயிட்டுது. வசூலாகி சன்னிதானத்தினுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்தாச்சு. யாரோ ஒருத்தன் போய் ஸ்டே வாங்கிவிட்டான் அது. அதனால் அது இன்னைக்கு வரைக்கும் இன்னும் எழுபறியிலே இருக்கிறது. அது நிறைவாகின்ற போதுதான் அது சன்னிதானத்தினுடைய கனவு நிறைவேறியதாக கருதப்படுகிறது. ஆனால் இது போன்ற அவர்கள் விட்டு சென்ற பணியை குறுகிய காலத்திற்குள் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலையிலேயும் மனித வாழ்க்கை நிலையில்லாதது, நிலையில்லாத இந்த பொருளை கொண்டு நிலைத்த பொருளுக்குரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அவாவினாலேயும் இப்போது ஓரளவுக்கு எல்லா திருப்பணிகளும் செய்து முடித்தாகிவிட்டது. அடுத்து சிறு சிறு கோயில்களுக்கு அந்த பணி தொடங்குகிறது. அதனால் இந்த பணிக்கு விழாவிற்கு நம்முடைய நீதியரசர் அவர்கள் எங்களுடைய பதவியேற்பும் போதும் அவர்கள்தான் பக்கத்திலே இருந்து தொடங்கினார்கள். முதல் அது நான் திருவையாற்று திருப்பணியிலே தான் எங்களுடைய மகா சன்னிதானத்தோடும் நம்மோடும் அவர்கள் தொடங்கினார்கள். அவர்கள் நம்மோடு தொடர்பு கொண்டு இரண்டு குடமுழுக்கு விழாக்களை திருவையாற்றிலே செய்துவிட்டோம். எல்லாரும் நம்மளை தான் சொன்னாங்க, எல்லா தலங்களையும் தரிசனம் பண்ண பண்ணணுன்னு. என்னை விட அவர் அதிகமாக எல்லா தலங்களையும் தரிசனம் பண்ணார். அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களினுடைய பலன் பார்த்தாலே போதும்னு நம்முடைய தினமணி ஆசிரியர் அவர்கள் சொன்னார். சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறார், நீ ராஜாவாக இருக்கணும்னா உன் கையில் நிறையா செல்வம் பிரியாமல் இருக்கணும்னா ஒரே ஒரு காரியம் செய். யாராவது தல யாத்திரை போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய காலை தொட்டு கும்பிடு, நீ இருக்கிற இடத்துக்கெல்லாம் நீனே ராஜாவாயிடலாம் அப்படின்னு சொன்னார். கவ்வை கடல் கதறி கொணர்முத்தம் கரைக்கேற்ற கொவ்வை துவர்வாயார் குடைந்தாடும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடி தொழுவார் அவ்வத்திசைக்கு அரசாகுவர் அலரால் பிரியாலே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய தேவாரத்திலே பதிவு செய்திருக்கிறார். அதனால் தலையாத்திரை சென்று வந்த அந்த ஒரு நிலையிலே மகா சன்னிதானம் அவர்கள் அவர்களுக்கு வந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு கொடுத்தார்கள். தம்பிரானை அனுப்பி வைக்கிறேன் தமிழ் அவர்களை கைலாயத்திற்கு எல்லோரும் அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். ஒரு முறைக்கு நான்கு முறையாக அவர்கள் நம்மை அனுப்பி வைத்தார்கள். அதே போன்று வெளிநாடுகளுக்கெல்லாம் இன்றைக்கு பலர் நம்முடைய லண்டனிலிருந்து பலர் வந்திருக்கிறார்கள். மலேசியா எல்லாரும் கடைசி இரண்டு மூணு நாட்களுக்கு வருகிறார்கள். அங்கெல்லாம் சென்றது காரணம் மகா சன்னிதானம்தான். அவர்கள் தன்னுடைய கடைசியில் எனக்கு உயில் எழுதுகின்ற போது படு படுத்து கொண்டே எழுதினார்கள் ஆஸ்பத்திரியில். உலகம் சுற்றும் வாலிபன் குமாரசாமி தம்பிரான் நமக்கு பிறகு சன்னிதானமாக வருவர் உரியவர் என்று எழுதினார்கள். நான் கட்டளையிலிருந்து இங்கே வருகின்ற போது எந்த நாட்டிலேருந்து வரேன்னு கேட்பாங்க. இல்லை திருவையாற்றுலன்னு. அப்படி மகா சன்னிதானம் அவர்கள் நம்மை நெறிப்படுத்தியதினுடைய ஒரு சூழலினால்தான் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாய்த்தது நந்தமக்கு, அதை மதிக்க வேண்டும் என்கின்ற நிலையிலே இந்த பணி நடக்கிறது. இன்னும் ஏதேனும் மகா சன்னிதானம் அவர்கள் விட்டு சென்றிருந்தால் அதை இருக்கிற காலத்தில் நிறைவேற்றுவேன் என்கின்ற நிலையோடு இங்கே விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மாட்சிமை பொருந்திய உச்ச நீதிமன்ற நீதியரசர் அவர்களுக்கும், நம்முடைய போற்றுதலுக்குரிய திண்டுக்கல் ஆதீனம் அவர்களுக்கும், ரத்னகிரி சாமிகள் அவர்களுக்கும், நம்முடைய கண்மணியிற் சிறந்த நன்மணியாகிய காசிவாசி அவர்களுக்கும், தலையங்க வேந்தர் தினமணி வைத்தியநாதன் அவர்களுக்கும், நம்முடைய சுயசரிதையை மிக அற்புதமாக எழுதிய கரு நாகராஜன் அவர்கள் கவிதையாக எழுதுவது என்னை அதுக்காகவே தான் மகா சன்னிதானம் அவர்கள் கவிதை இயற்றுகின்ற மரபு கவிதைகள் எழுத வேண்டும் என்று செய்தார்கள், செய்ய வைத்தார்கள். அப்படிதான் நான் முப்பத்தைந்து பிரபந்தங்களுக்கு மேலாக செய்ய செய்தேன். அந்த வகையில் ஒரு அற்புதமாக இந்த வரலாற்றினை அவர்கள் ஒரு எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் நாளையும் அவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். அவர்கள் நம்ம ஆதீனத்தோடு சேர்ந்து அங்கே மிகப்பெரிய மாநாட்டினை நடத்தி காட்டியவர்கள். அவர்களுக்கும் இந்த விழா ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைவருக்கும் நமது நல்வாழ்த்துக்களை கூறி விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு நமது போற்றுதல்களையும் பாராட்டுதல்களையும் அன்புகளையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.